Welcome to my channel Rithi motivational speech. Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊரே உங்களை பகையாக நினச்சி எதிர்த்து நின்னாலும், உலகமே உங்களை வெறுத்து ஒதுக்கி வெளியிலே தள்ளினாலும், வினைகள் வந்து உங்களை சூழ்ந்து கொண்டு சுற்றி சுற்றி அடித்தாலும், விரோதிகள் விஷத்தை கொடுத்து குடிக்கச் சொன்னாலும், நண்பர்கள் நம்பிக்கையாய் இருந்து துரோகம் பண்ணிட்டு துரோகியாக மாறினாலும், நேருக்கு நேர் நல்லவர்களாய் நடித்துவிட்டு நடுமுதுகில் குத்தினாலும், நீங்கள் வரவாக பெற்று கொண்டிருந்தாலும், இல்லை எதையாவது நீங்கள் இழந்து இருந்தாலும் நம்பிக்கையை விடாதீங்க. இது முடிவு அல்ல, எதுவும் கடந்து போகும் என்பதை மட்டும் நம்புங்கள். நம்ம வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், ஆயிரம் துன்பங்கள் வரும், சந்தோஷங்கள் வரும். ஆனால் இன்ப துன்பம் வரும் போகும். எதை நினச்சும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்மளோட முயற்சிகளை கைவிடாமல் எந்த ஒரு செயலிலும் முயற்சி எடுத்துக்கொண்டு அதனை வெற்றிகரமாக எப்படி செய்து முடிக்கலாம் என்ற உணர்வோடு உழைப்போடு முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருப்பதே நல்லது. எதுவும் நிரந்தரம் இல்லை, யாரும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. துன்பங்கள் வருது, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருது, ஆனால் அது நிரந்தரம் இல்லை. சந்தோஷத்தோடு எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறாங்க, அதுவும் நிரந்தரம் இல்லை. நம்மளை கஷ்டப்படுத்திட்டு மற்றவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டால் நம்மளுக்கும் சந்தோஷம் சீக்கிரம் வரும், நம்மளோட கஷ்டங்களும் கடந்து போகும். எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில்.
வரு வர்றது வரட்டும், போகிறது போகட்டும், பார்ப்போம் நம்ம வாழ்க்கையில் என்ன தான் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். காத்திருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமே இருக்கும். அதனால் எந்த ஒரு கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாமல் நம்பிக்கையோடு இருங்கள். நம்மளோட நம்பிக்கை தான் நம்மளோட பலம். நம்பிக்கை இருந்தால் நம்ம வாழ்க்கை எப்பயுமே வெற்றியில தான் முடியும். நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, நம்பிக்கையை கைவிடாமல் இருப்பது தான் நல்லது. நம்பிக்கையை விடாதீங்கள். நம்பிக்கை என்பது தான் நம்மளோட வாழ்க்கையின் முக்கிய பலம். நம்பிக்கையாய் இரு, எதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.